முக்கூடற்பள்ளு பாடலும் பொருளும். பாடல் எண் எண்பத்தி ஒன்று முதல் தொண்ணூறு வரை. ஆயன் வரவு. கண்டார் பயப்பட தன் கையில் சுழற்று தடி செண்டாடி கொண்டு பள்ளன் சென்று அழைத்த சொற்படியே தண்டாத சங்க தமிழ் அழகர் முக்கூடல் கொண்டாடும் கோனேரி கோன்வந்து தோன்றினானே. இதனுடைய விளக்கம்: பார்த்தவர்கள் அச்சம் கொள்ள தன்னுடைய கையில் வைத்துள்ள தடியை சிலம்பு சுற்றுவது போல் சுற்றி கொண்டு பள்ளன் சென்று கூறியபடியே சங்கத்தமிழின் வளம் நிறைந்த முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகரை வணங்கும் இடையன் வருகை புரிந்து பண்ணைக்காரனை சந்தித்தான். பாடல் எண் எண்பத்தி இரண்டு. பாலலையிலுற்ற மணம் மேலலைய நெற்றி உடல் பட்டை நாமம் பதினெட்டு நாமம் பெறவே நூலழகில் வெண்குதிரை வாலழகில் வாய்த்த நரை நுரை வாய் எனும் குளத்தில் திரைபோல் அலைந்திட மாலழகர் பண்டு துயில் ஆலழகர் முக்கூடல் வடிவழகர் வயலில் எரு பொடியுழவில் வைக்கவே கோலொரு கை கொண்டு கடை காலுமொரு கை துக்கி கோனேரிக் கோன் ஆட்டுக்கிடை கொண்டு வந்தான். இதனுடைய விளக்கம்: பால், தயிர், நெய் ஆகியவற்றின் வாசனை உடம்பில் மணக்க நெற்றியிலும் உடலிலும் பட்டையாக பதினெட்டு நாமங்கள் அணிந்து கொண்டு அழகிய வெண்மையான குதிரையின் வால் போன்ற நரைத்த முடியும் வாயாகிய குளத்தில் அலைகள் போல் நுரை அலையவும் முற்காலத்தில் ஆல இலையில் துயில் கொண்ட முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகரின் புழுதி உழவு செய்யப்பட்ட வயல்களில் ஆட்டுக்கிடை வைப்பதற்காக ஒரு கையில் கோலும் மறு கையில் மூங்கில் குழாயினால் செய்யப்பட்ட பால் கறக்கும் கலத்தையும் தூக்கி கொண்டு இடையன் கிடை அமைப்பதற்காக ஆடுகளை ஓட்டிக்கொண்டு வந்தான். பாடல் எண் எண்பத்தி மூன்று. இடையன் சொல்லுதல். பூதக்கோன் பொதுவாட்டை வாதுக்கே ஒரு பாம்பும் புலியுங் காத்திருக்கு மது கலி கண்டாய் குடும்பா வேதக்கோன் கிடை ஆண்ட தேதுக்கா அவன் சாதி வீதி தோறும் கிடந்த கிடை பேதியா குடும்பா ஆதக்கோன் ஆட்டை முதல் சோதித்தேன் பணத்துக்கே தனதாக நிறுத்தினதுன் மனது அறியும் குடும்பா நாதக்கோன் முக்கூடல் ஆதிக்கோன் பண்ணை வயல் நானடா உரமேற்றும் கோனடா குடும்பா. இதனுடைய விளக்கம்: பூதக்கோன் என்பவன் வைத்திருந்த பொது ஆடான சண்டை செய்யும் ஆட்டை ஒரு பாம்பும் புலியும் காத்து கொண்டிருந்தன. இது கலி காலமடா பள்ளா. வேதக்கோன் என்பவன் கிடை காத்தது எதற்காக? அவனது சாதியை சேர்ந்தவர்கள் வீதி தோறும் அமைந்திருந்த கிடைகள் பயன்படாது பள்ளா. தாதக்கோனுடைய ஆடுகளை முன்பு அறிவேன். பொருளுக்காக அதை உன்னுடையதாக நீ வைத்து கொண்டதையும் உன் மனதையும் அறிவேன் பள்ளா. இசையானவன் முக்கூடலில் கோயில் கொண்ட பழமையானவன் அழகரின் வயலில் வளமான உரம் ஏற்றும் ஆயன் நானடா பள்ளா. இந்த பாடலில் உள்ள சிலேடை பூதக்கோன் பொதுவாட்டை வாதுக்கே ஒரு பாம்பும் புலியும் காக்கு காத்திருக்கும் அது கலி கண்டாய் குடும்பா. அதாவது ஐம்பூதங்களின் தலைவனாகிய சிவபெருமான் சபையில் ஆடும் நடனத்தை வாதம் காரணமாக பாம்பும் புலியும் தரிசித்து கொண்டிருக்கும். இது கலி காலத்தின் ஆச்சரியம். வேதக்கோன் கிடையாண்ட தேதுக்காய் அவன் சாதி வீதி தோறும் கிடந்த கிடை பேதியான் குடும்பா. அதாவது பிரம்மன் வேதம் ஓதுகின்ற பிராமணர்களை உரிமையாக கொண்டது எதற்காக என்றால் அவர்கள் வீதிதோறும் வேதம் ஒலிக்கும் இல்லங்களை விட்டு வெளியே வருதல் கிடையாது. அதனால் அவனது கிடை பயன்படாது. தாதக்கோ நாட்டை முதல் சோதித்தேன் பணத்துக்கே சோதித்தேன் பணத்துக்கே தனதாக நிறுத்தினதுன் மனதறியும் குடும்பா. அதாவது வைணவர்களின் இறைவனான திருமால் தன்னுடைய ஆட்டத்தை பாம்பாகிய காளிங்கனுக்கு உரிமையாக்கியதால் அதுவும் பயன்படாது என்பதாகும். பாடல் எண் எண்பத்தி நான்கு. மூத்த பள்ளி முறையீடு. இடையரை கொண்டே வயலில் ஏவி இளையாள் குடிலிற் கிடை நமக்கு நல்ல கிடை என சென்றான் குடும்பன். அடைவுபட்ட செய்தி பண்ணை ஆண்டவனார் கேளுமென்றே படை தொடுத்து முக்கூடற்பள்ளி முறையிட்டாளே. இதனுடைய விளக்கம், ஆயர் இனத்தவர்களை கொண்டு வயலில் கிடை அமைக்குமாறு கூறிவிட்டு பள்ளன் இளைய பள்ளியின் வீட்டிற்கு சென்றான். பள்ளன் இளைய பள்ளியின் வீட்டுக்கு சென்ற செய்தியை கோபத்துடன் முக்கூடற் பள்ளியான மூத்த பள்ளி பண்ணைக்காரனிடம் கூறினாள். பாடல் எண் எண்பத்தி ஐந்து. அடுத்திடும் வீட்டார் சொல்லி கொடுத்திட மாட்டார் கிடை தான் ஆட்டினிற்கு இடையோ இடை இளையாள் வீட்டினிற்கு இடையோ படுத்திடும் பள்ளன் வேலையை கெடுத்திடும் கள்ளன் என்னை கண்டு பதறியே எழுந்தான் கை கால் உதறியே விழுந்தான் எடுத்திடும் மடலன் மயற் பேய் தொடுத்திடும் சடலன் களவுகள் இன்னமும் அறியீர் அடியாள் சொன்னதும் குறியீர் தடுத்து எனை ஆளார் அழகரும் த நடுத்தனை கேளார் கடுஞ்சிறை சாலையிற் போட்டால் வளைவான் வேலையில் ஆண்டே. இதனுடைய பொருள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் நல்லது எது என்று சொல்லிக் கொடுக்க மாட்டார்களா? இவன் இருக்க வேண்டியது ஆட்டுக்கிடையிலா அல்லது இளைய பள்ளியின் வீட்டிலா? அவள் வீட்டில் கிடையாய் கிடக்கும் பள்ளன் வேலையை கெடுக்கும் திருடன். காலையிலேயே என்னை கண்டதும் கையும் காலும் உதறல் எடுக்க மனம் பதறி விழுந்தான். அவளுக்காக அவன் மடலேறவும் துணிவான். மோக பேய் பிடித்திருக்கும் உடலோடு அலைகிறான். அவனுடைய திருட்டுத்தனத்தை நீங்கள் அறியவில்லையா?
நான் சொல்வதையும் கேட்காமல் இருக்கின்றீர்கள். முக்கூடல் அழகரும் என்னை தடுத்து ஆட்கொள்ளவில்லை, நியாயம் கேட்கவும் இல்லை. அவனை சிறையில் அடைத்தால்தான் சரியாக வேலையில் கவனம் செலுத்துவான் பண்ணைக்காரரே. பாடல் எண் எண்பத்தி ஆறு. வரத்தினை மீறும் செலவுக்கு தரித்திரமேறும் பேய் கொடை மட்டுக்கட்டில்லான் கூத்துக்கும் கொட்டுக்கும் நல்லான் உரத்திடும் காளை சுழியன் நரை தலை மோளை புதியவள் ஊட்டுக்கு குறித்தான் வில்லடி பாட்டுக்கு பொறித்தான் பரத்திகைச் சுள்ளும் அக்கறை திருத்தினிற் கள்ளும் கொண்டஞ்சு பசுவையும் விற்றான் மனத்தினில் அசூயையும் அற்றான் கரத்தொடு மரமும் பசும் புரை மரத்தொடு கரமும் சேர்த்திரு காலினில் விலங்கும் பறிக்கவே கோலு வீராண்டே. இதனுடைய விளக்கம், வரவுக்கு மீறிய செலவால் துன்பமே வந்து சேரும். கோயில்களுக்கு கொடுக்கும் பொருள்கள் பொருள்களில் கொஞ்சமும் கட்டுப்பாடில்லாமல் இருக்கிறான். கூத்தாடுபவர்களுக்கும் தாளம் இசைப்போருக்கும் பொருள் கொடுத்து நல்ல பெயர் எடுத்திருக்கிறான். வளமுள்ள காளையையும் சுழியுள்ள மாட்டையும் கொம்பில்லாத மோளை மாட்டையும் இளையவள் வீட்டில் நடந்த பூசைக்காக கொடுத்து விட்டான். வில்லுப்பாட்டுக்கும் செலவிட்டான். பரத்தியர்களிடம் வாங்கிய கருவாட்டுக்கும் திருத்தியில் கிடைக்கும் கள்ளுக்கும் ஐந்து பசுக்களை விற்றுவிட்டான். இப்படி செய்கிறோமே என்று அவனுக்கு வெட்கமும் இல்லை. அவனது கைகளில் உள்ளீடற்ற பச்சை மரத்தை பிணைத்து கால்களில் விலங்கு பூட்டி அடைத்து வையுங்கள் பண்ணைக்காரரே. பாடல் எண் எண்பத்தி ஏழு. தானுட்கை போலும் சளஞ்செய்து மீனுக்கு வாலும் பாம்புக்கு தலையும் காட்டி எனக்கு ஆசை வலையையும் பூட்டி தேனுக்குள் பாலாய் அவள் மஞ்சள் மேனிக்கு மாலாய் பணமெல்லாம் சிந்தியே கெட்டான் என இன்று சந்தியில் விட்டான். ஈனத்துக்கு இவளாம் தன் வெகுமானத்துக்கு அவளாம் காவலன் இங்கே தரியான் கனவிலும் அங்கே பிரியான் ஊனுக்கும் உயிராம் பூமிக்கும் வானுக்கும் பயிராம் அழகருக்கு உதவும் பல்வேண்டில் அவன் இனி பதனங்கானாண்டே. இதனுடைய விளக்கம், பள்ளன் இவ்வாறு செய்யும் செயல்களுக்கெல்லாம் இளைய பள்ளி உடந்தையாக இருக்கிறாள் போல. மாயம் செய்து மீனுக்கு வாலையும் பாம்புக்கு தலையையும் காட்டும் விலாங்கு மீன் போல அவள் மீது அன்பு வைத்து கொண்டு எனக்கும் ஆசை வலை விரித்தான். தேனும் பாலும் ஒன்றாய் கலந்தது போல இளைய பள்ளியின் மஞ்சள் நிற உடம்புக்கு மயக்கம் கொண்டு பணத்தையெல்லாம் செலவு செய்து கெட்டு போனான். என்னையும் தெருவுக்கு கொண்டு வந்து விட்டான். இழிவாக பேசுவதற்கு நானும் அவனுடைய மதிப்புக்கு அவளும் என்று இருக்கிறான். இங்கே காலை கூட வைக்க மாட்டான். ஆனால் அவளை கனவில் கூட பிரிய மாட்டான். உடலுக்குள் உயிராகவும் பூமிக்கும் வானுக்கும் பயிராகவும் அழகருக்கு தொண்டு செய்யும் பள்ளன் இனியும் வேண்டும் என நீங்கள் நினைத்தால் அவனை பத்திரப்படுத்தி கொள்ளுங்கள். அவனிடம் கவனமாக இருங்கள். பாடல் எண் எண்பத்தி எட்டு. ஆருக்கும் பணியான் சீவலப்பேரிக்குள் கணியான் வில்லென்னும் அரிப்பிட்டுப் போட்டான் பல்வரி தெரிப்பிட்டுக் கேட்டான் ஊருக்குள் ஏற்றம் இவனிந்த சேரிக்குள் நாற்றம். குறும்புசெய் தூராருக் குழைந்தான் அழகர் சொம்மாறாகப் பிழைத்தான். ஏருக்குள் மாடும் முந்தின காருக்குள் சூடும் தன் கிளை எவருக்கும் பொதுவாம் ஆட்கொள்ளும் அவருக்கும் அதுவாம். பாருக்குள் மறைத்தான் பணம் பல பேருக்கும் இறைத்தான் மெத்தவும் பைத்தியந் தொடுத்தான் சவுக்கினில் வைத்திடீராண்டே. இதனுடைய பொருள், பள்ளன் யாருடைய பேச்சுக்கும் அடங்கி நடக்க மாட்டான். சீவலப்பேரி நகரில் வாழும் பறை கொட்டுபவன் வில்லுப்பாட்டு நடைபெறப் போகிறது என்று பறையறினாலும் சொன்னான். பள்ளர் சேரி முழுவதும் உள்ளவர்களுக்கு வரி போட்டு விட்டான். ஊருக்குள் நல்ல பெயர்தான். ஆனால் இந்த பள்ளச்சேரிக்குள் அவன் தூய்மை இல்லாதவன். ஊருக்குத்தான் உழைத்தான். இதுதான் அவன் குடும்பம் நடத்தும் திறனா? அழகருக்கும் அவனது இனத்துக்கும் தொண்டு செய்து வாழ வேண்டியவன் பிழை செய்பவனாகவே வாழ்கிறான். உழவு செய்யும் மாடுகளும் கடந்த பருவத்தில் நெல் அறுவடை செய்து அமைத்த வைக்கோல் போரும் அனைவருக்கும் உரிமை உடையவை. அதில் அழகருக்கும் பங்கு உண்டு. வளத்தை பெருக்க வேண்டிய பள்ளன் அதற்கு மாற்றாக எல்லா வளங்களையும் மண்ணுக்குள் புதைக்கவே செய்தான். இருக்கிற பணத்தையெல்லாம் எல்லோருக்கும் கொடுத்து விட்டான். எனக்கும் காதல் பித்தை ஏற்றினான். அவனை சிறையில் அடைத்து வையுங்கள் பண்ணைக்காரரே. பாடல் எண் எண்பத்தி ஒன்பது. ஆனை குட்டியைப் போல் எருமையை ஞானி செட்டி கைக்கே பணம் பதினஞ்சுக்கு கொடுத்தான். கொழுந்தியார் குஞ்சு கிட்டெடுத்தான். மீனை கொண்டளிப்பான் கருவாட்டுனை கொண்டு ஒளிப்பான். நான் சொன்னால் வீம்புகள் அடிப்பான் அவள் சொன்னால் பாம்பையும் பிடிப்பான். கோனை கண்டவனோ கோன் தலை பேனை கண்டவனோ போய் அவள் குச்சினில் வீழ்ந்தான் வயல் எரு வச்சினி வீழ்ந்தான். பூனை குட்டியைப் போல் பதுங்கி சொல் மோனை கட்டுடனே அவன் முழு பொய் கொண்டு வருவான் சவுக்கினில் வையுங்கானாண்டே. இதனுடைய பொருள், யானை குட்டியைப் போல் இருந்த எருமையை ஞானி செட்டியிடம் பதினைந்து பணத்துக்கு விற்று அதில் கிடைத்த பணத்தை அவனுடைய கொழுந்தியார் குஞ்சு என்பவளுக்கு சீர்வரிசை செய்துவிட்டான். அவளுக்கு மீனை கொண்டு போய் கொடுப்பான். எனக்கு கருவாட்டை கூட காட்ட மாட்டான். நான் ஏதாவது சொன்னால் எதிர்வாதம் பேசி என்னை போட்டு அடிப்பான். ஆனால் அவள் சொன்னால் பாம்பை கூட பிடிப்பான். இவன் கிடையமைக்க இடையனை பார்த்து வந்தானோ, அவன் தலையில் இருந்த பேனை பார்த்து வந்தானோ தெரியவில்லை. இளைய பள்ளியின் வீட்டில் கிடையாய் கிடக்கிறான். இனியா அவன் வயலுக்கு எருவைக்கப் போகிறான்? பூனை குட்டியைப் போல் பதுங்கி பதுங்கி அலங்கார சொற்களுடன் பொய்களையே கொண்டு வருவான். அவனை சிறையில் அடைத்து வையுங்கள் பண்ணைக்காரரே.
பாடல் எண் தொண்ணூறு. பள்ளன் வரவு. ஏச்சுக்கு பிறந்தான், வரவர கூச்சத்தை மறந்தான். இளையவள் இளமையை குறித்தான், முதிரும் என் வளமையை பறித்தான். நீச்சுக்கு மேலே நிலைப்பென்ன பேச்சு கையாலே உள சற்றே நினைப்பதுமில்லை, என்னை தேடி கனைப்பதும் இல்லை. தீ சுட்ட தாரும் பழித்திடும் நா சுட்ட தேரும் அவனை முன் சீ என்று போட்டேன். நான் இனி வாயொன்றும் காட்டேன். பேச்சிட்டு பாரும் மரக்கணு வாச்சிக்கு தீரும். பயப்பட பிடித்தது பிடியாய் குட்டையில் அடித்திடும் ஆண்டே. இதனுடைய பொருள், பள்ளன் திட்டு வாங்குவதற்கென்றே பிறந்தவனோ? அவனுக்கு வெட்கம் என்பது சிறிது கூட இல்லை. இளைய பள்ளியின் இளமையில் மட்டுமே அவனது கவனம் இருக்கிறது. வயது கூடும் என் இளமை நலத்தை பறித்து கொண்டான். எல்லை மீறி போனவன் இனி என்ன பேச்சு வேண்டியிருக்கிறது? வயலில் உழவு செய்வதை பற்றி சற்று நினைத்து பார்ப்பதும் இல்லை. என் மீது ஆசை கொண்டு கிளர்ச்சியாக குரல் எழுப்புவதும் இல்லை. தீயால் சுட்ட புண் ஆறிவிடும். ஆனால் அவனால் நான் பெற்ற பழி சொற்கள் புண்ணாக புரையோடி போயிருக்கின்றன. அவனை மனதில் இருந்து ஒதுக்கிவிட்டேன். இனி அவனுடன் பேசவும் மாட்டேன். அவனிடம் பேசி பாருங்கள், மரத்தில் விளைந்த கணுவை வெட்டினால் தான் போகும். அவன் பயப்படும்படி விடாமல் பிடித்து தொழுவத்தில் அடைத்து வையுங்கள் பண்ணைக்காரரே என்கிறது இந்த பாடலின் பொருள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.